லக்னத்திற்கு 2ஆம் இடத்தில் மாந்தி இருந்ததுன்னா அந்த பிறந்த ஊரை விட்டு அவங்க வேற ஊர் சென்று பிழைப்பார்கள். அவங்களுக்கு அந்த ஊர் அப்படிங்கிறதே இருக்காது. பிழைக்கிறதுக்காக ஒரு ஊர் வந்திருக்கேன்னு சொல்லுவாங்க. இல்லைன்னா அந்த பூர்வீகத்தை வந்து இவங்க பிறந்ததுக்கு அப்புறம் அழிவு அப்படிங்கிறது இருக்கும். சரி, 3ஆம் இடத்தில் மாந்தி இருந்ததுன்னா அந்த ஜாதகருக்கு சகோதர வழி உறவுங்கிறது அங்கே இருந்திருக்காது, அது ஒரு அழிவு அப்படிங்கிறது சொல்லலாம். 4ஆம் இடத்தில் மாந்தி இருக்கிறது அப்படிங்கிறது அந்த நிலத்துல வாஸ்து சம்பந்தப்பட்ட பிரச்சனை, பிரேதம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை அப்படிங்கிறது சொல்லலாம். அந்த நிலத்துல வந்து யாரையாட்டி என்ன பண்ணியிருப்பாங்கன்னா இந்த உடலோட எரிச்சிருப்பாங்க, இல்லைன்னா அதை புதைச்சிருப்பாங்க. அது ஒரு வாஸ்து தோஷம், சல்லிய தோஷம்னு சொல்லுவாங்க. அந்த சல்லிய தோஷம் நிறைந்த பூமி அப்படிங்கிறது சொல்லலாம். 5ஆம் இடத்தில் மாந்தி, பூர்வ புண்ணிய வழிபாடு அப்படிங்கிறது சிறப்பு. முன்னோர்களை இறந்தவங்களை வச்சு குலதெய்வமாக வழிபடக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறது இந்த 5ஆம் இடத்துல மாந்தி இருக்கிறது குறிகாட்டும். சரி, 6ஆம் இடத்துல மாந்தி இருக்கிறது அது அவ்வளோவா பெருசாக பிரச்சனை ஒன்றும் கிடையாதுங்க. 7ஆம் இடத்தில் மாந்தி அப்படிங்கிறது அங்கே இரண்டாவது குழந்தை அப்படிங்கிறது அங்கே ஒரு என்ன சொல்லியிருக்குன்னா அபார்ஷன் இருக்கும், இல்லைன்னா ஏதாட்டி ஒரு மறைவு அந்த இடத்துல சம்மந்தப்படும். அதே மாதிரி சிலருக்கு வந்து மனைவி இல்லாதவங்களுக்கு அந்த 7ஆம் இடத்தில் மாந்தி குறிகாட்டும். 8ஆம் இடத்தில் மாந்தி நல்லது, சிறப்பு. ஆயுளில் வந்து எதாட்டி பிரச்சனைங்கிறது இருந்துகிட்டே இருக்கும். ஆக்சிடெண்ட் ஆகிறது, வைக்கிறது அப்படிங்கிறது இருக்கும். வருமானம் சம்பந்தப்பட்ட தடை இருக்கும். இந்த 7ஆம் இடத்துல மாந்தி இருந்தாலும் திருமணம் சம்பந்தப்பட்ட உறவுகளில் பிரச்சனை இருக்கும். அப்போ என்ன சொல்லுவாங்கன்னா மாந்திக்கு ஒரு பரிகாரம் அப்படிங்கிறது சொல்லுவோம். எந்த இடத்துல எல்லாம் பரிகாரம்? மாந்தீஸ்வரர் கோவில் எங்கே இருக்குதோ அங்கே போய் பரிகாரம் பண்ணிட்டு வருவது சிறப்பு.